ஆண்டின் பொதுக்காலம் 32ஆம் வாரம் சனிக்கிழமை. இன்றைய ஆன்மீகத்தின் மூன்று படிகள். முதலாவது, இன்றைய நற்செய்தியின் பின்னணி. லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 18, 1 முதல் 8 வரை உள்ள வசனங்கள். இந்த பகுதி இயேசு எருசலேமை நோக்கிய தன்னுடைய இறுதி பயணத்தின் பொழுது சொன்ன உவமையாக இருக்கின்றது. தொடக்க கால திருச்சபையில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை எதிர்பார்த்ததை விட காலதாமதமான காலகட்டத்தில் லூக்காஸ் நற்செய்தியாளர் இந்த பகுதியை எழுதுகின்றார். யூதர்களும் ரோமையர்களும் மக்களை துன்புறுத்தி வந்த காலகட்டம் அது. நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள மிகவும் கடினமாக போராட வேண்டிய காலகட்டம் அது. இன்றைய நற்செய்தி கடுமையான சூழ்நிலைகளில் எப்படி நம்முடைய நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று கூறுகின்றது. அதாவது, துன்ப வேளையில் இறைவன் நம்மை காண்கின்றார். இறுதி வரை நிலைத்திருப்பவர்களுக்கு அவர் நீதி வழங்குகின்றார். இயேசுவை பின்தொடர்ந்து வரும் ஒவ்வொருவருக்கும் இன்றைய நற்செய்தியில் வரும் ஏழை கைம்பெண் ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார். இரண்டாவது, இன்றைய உவமையும் உண்மையும். இந்த உவமை பாலஸ்தீன பகுதியில் ஆட்சி செய்த ஊழல் நிறைந்த ரோமை ஆட்சியாளர்களின் ஆட்சி முறையை படம் பிடித்து காட்டுகின்றது. ரோமையர்கள் அல்லது ஏரோது மன்னன் இன்றைய உவமையில் வரும் நடுவரை பொறுப்பில் அமர்த்தி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நடுவர்கள் ஏழைகளை கண்டுகொள்ளாமலும் ஊழல்வாதிகளுமாகவும் ஒரு வேலையை செய்வதற்கு வெளிப்படையாகவே லஞ்சம் கேட்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். இப்படி மனமிறங்காத நடுவரை தன் தொடர் முயற்சியால் மனமிறங்கச் செய்கின்றார் ஏழை கைம்பெண். இந்த உவமை தொடர் ஜபத்தின் வல்லமையை மட்டுமல்ல, மாறாக இறைவனின் நீதி எவ்வாறு ஏழை எளியவர்களை அநீதிக்கு எதிராக போராட தூண்டுகின்றது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நமது ஜபங்களின் ஒரே நோக்கம் நம்மை அன்பு செய்யும் பாதுகாக்கும் எல்லாம் வல்ல இறைவனில் நமது நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொள்வதுதான். மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கைக்கு ஜபங்கள் நம்முடைய எண்ணங்கள் இறைவனுடைய எண்ணங்களோடு ஒத்துப்போகவும் இறைவனுடைய விருப்பங்களை நம்முடைய விருப்பங்களாக மாற்றவும் உதவுகின்றன. நம்முடைய ஜபங்கள் இறைவனுடைய மனதை மாற்றுவது கிடையாது, மாறாக அவருடைய திட்டங்களை அறிந்து கொள்ள உதவி செய்கின்றன. உண்மையான தொடர்ச்சியான ஜபங்கள் அவருடைய விருப்பத்தை அன்பிலும் நம்பிக்கையிலும் வாழ அழைக்கின்றன. நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு ஜெபிக்க கூடாது. கடவுள் நம் தேவைகளை அறிந்திருக்கின்றார். எனவே எப்படி, எப்பொழுது, எது தர வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எனவே நம் தேவைகளை உமது விருப்பப்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி இறைவனின் விருப்பத்திற்கு விட்டுவிட வேண்டும். ஜெபம். இறைவா, எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் ஜெபிக்க வரம் தாரும். எனது விருப்பப்படி அல்ல, உமது விருப்பப்படியே எனக்கு ஆகட்டும். ஆமென்.